வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Advanced Excel Part 19 மேக்ரோஸோட ActiveX control பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வியூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ரிப்பன் இருக்கும். ஸோ ஒருவேளை இந்த டெவலப்பர் ரிப்பன் இல்லை அப்படின்னா இங்கே கார்னரில் இருக்கிற விண்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு Excel ஆப்ஷன் போயிட்டு நீங்கள் ஷோ டெவலப்பர் ரிப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக வரும். ஒருவேளை இந்த ஷோ டெவலப்பர் ரிப்பன் இந்த டிக்கு இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வியூக்கு அப்புறம் டெவலப்பர் அப்படின்ற டேப் இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், Excel ஆப்ஷன்ஸில் ஷோ டெவலப்பர் ரிப்பன் கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியூக்கு அப்புறம் டெவலப்பர் ரிப்பன் இருக்கும். டெவலப்பர் ரிப்பனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ActiveX control இருக்கும். இந்த ActiveX கண்ட்ரோலை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ActiveX கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக கமெண்ட் பட்டன் இருக்கும். கமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ராக் பண்ணிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பட்டன் ட்ரா பண்ணிக்கலாம். இந்த கமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த கமெண்ட் பட்டனுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் வரும். இதோட நேம் வந்து கமெண்ட் பட்டன் 1 இருக்குது. இந்த நேமை சேஞ்ச் பண்ணி நமக்கு என்ன ப்ராசஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். ஜென்ரலாக கமெண்ட் அப்படின்றதுக்கு CMD அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஸோ CMD submit அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இதுக்கு கேப்ஷன் நமக்கு டிஸ்பிளே பண்ணுறது பார்த்திங்கன்னா கமெண்ட் பட்டன் 1 இருக்குது. நம்ம சப்மிட் அப்படின்னு சொல்லி டிஸ்பிளே பண்ணணும் அப்படின்னு நினச்சா சப்மிட் அப்படின்னு சொல்லி சேஞ்சஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். அட் the same time இதுக்கு பேக்ரவுண்டு கலர் மாற்றணும்னா பேக்ரவுண்ட் கலர் மாற்றிக்கலாம். நீங்கள் இதில் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கும். நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி சேஞ்ச் பண்ணிங்கனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இதில் வந்து ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபாண்ட்டோட சைஸை சேஞ்ச் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எனேபிள் விசிபிளாக இருக்கணுமா, விசிபிள் இருக்கக்கூடாதா, ஸோ அதே மாதிரி வித் எவ்வளோ, ஹைட் எவ்வளோ, இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கிறது கண்டினியூவாக சேஞ்சஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். ஓகே, இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்செட்டில் நீங்கள் கோம்போ பாக்ஸ் இருக்குது. கோம்போ பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். இதுலேயும் சேஞ்சஸ் பேக்ரவுண்ட் கலர் இருக்கும், அதுக்கு டெக்ஸ்ட் இருக்கும், அதோட லிஸ்ட்டு ஃபில் ரேஞ்ச் இருக்கும். லிஸ்ட்டு ஃபில் ரேஞ்சில் நான் வந்துட்டு கண்டென்ட் நான் வந்து இங்கே எதுலையாவது ஏதாவது லிஸ்ட்டை ஃபில் பண்ணி அதுக்கு அதில் ஏற்றிக்கிறேன்னா ஏற்றிக்கலாம். ஸோ that means உங்களுக்கு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிற மாதிரி உங்களுக்கு லிஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கலாம். ஓகே, அதே இதில் இது வந்துட்டு உங்களுக்கு செக் பாக்ஸ். செக் பாக்ஸை நான் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது செக் ஆகிருந்தால் ஒரு ரிசல்ட்டு, செக் ஆகலைன்னா ஒரு ரிசல்ட் வர மாதிரி நம்ம ஈவெண்ட்டு க்ரியேட் பண்ணுறோன்னா ஈவெண்ட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே ஆப்ஷன் பட்டன். ஸோ இது வந்துட்டு இதுவும் அதே மாதிரி தான். இது செக் ஆனால் ஒரு ரிசல்ட்டு, செக் ஆகலைன்னா ஒரு ரிசல்ட் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ரிசல்ட். ஸோ பட் செக் பாக்ஸுக்கும் ஆப்ஷன் பட்டனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ மல்டிபிள் செக் பாக்ஸை நீங்கள் டிக் பண்ணலாம். ஆனால் ஆப்ஷன் பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் ஒரே ஆப்ஷனை தான் நம்ம அட் the டைமில் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ that is option பட்டனுக்கும் check பாக்ஸுக்கும் இல்லை டிஃப்ரெண்ட்டு. ஓகே, அதே மாதிரி இங்கே ஸ்பின் பட்டன் இருக்குது. ஸோ இதில் ஸ்பின் பட்டன் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே ஸ்க்ரோல் பட்டன், ஸ்க்ரோல் பார் இருக்குது. அடுத்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேபிள் இன்சர்ட் பண்ணால் லேபிள் இன்சர்ட் பண்ணலாம். லேபிள் வந்து சில விஷயத்தை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதாக, மேபி நான் இதில் சிட்டி லிஸ்ட்டெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே லேபிளில் வந்து நான் சிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா ஸோ நம்மளால் இது சிட்டினுங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும் அந்த மாதிரி கான்செப்ட்டுக்கு. அண்ட் இதுக்கு பிக்சர் ஏதாவது இன்சர்ட் பண்ணால் பிக்சர் இன்சர்ட் பண்ணலாம். டாகிள் பட்டன் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மோர் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா விபியில் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்கோ அத்தனை கண்ட்ரோலும் இதில் ஆட் ஆகிருக்கும். நீங்கள் இதிலேருந்து உங்களுக்கு தேவையானதை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேலண்டர் கண்ட்ரோல் உள்ள எடுத்துகிட்டு இதை ட்ராக் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கேலண்டர் கண்ட்ரோல் அப்படியே ட்ராக் ஆகி வரும். சரி, ஸோ இதில் வந்துட்டு இப்போ நான் ஏதாவது ஒரு பட்டனையோ இதில் ஏதாவது ஒரு கண்ட்ரோல்ஸையோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு விசுவல் பேசிக்கில் உங்களுக்கு கோடு ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், ப்ரைவேட் சப் சிஎம்டி சப்மிட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்குது. இந்த சிஎம்டி சப்மிட் அப்படின்றது என்னது, நம்மளோட அந்த பட்டனோட நேம், நம்ம சேஞ்ச் பண்ணோம் இல்லையா அந்த நேம். கிளிக் அப்படின்றது அதோட ஈவெண்ட்டு. ஸோ இது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி உங்களுக்கு ஜென்ரேட் ஆகுது. அதாவது சிஎம்டி சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணும்போது என்ன ஈவெண்ட் நடக்குங்கிறத நான் இங்கே வந்துட்டு கமெண்ட்டை நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதே வந்து கிளிக் பண்ணால் அப்படின்றது ஈவெண்ட் இருக்குது. இதே மாதிரி டபுள் கிளிக் பண்ணால் என்ன ஈவெண்ட் அப்படின்னா, ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா கிளிக்குன்னு இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகுது, ஈவெண்ட்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் ஆகுது. இந்த டபுள் கிளிக் கொடுத்தனா உங்களுக்கு இங்கே டபுள் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஈவெண்ட் ஜென்ரேட் ஆகும். ஸோ அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட் ஃபோக்கஸ், கீ ப்ரெஸ் பண்ணால், மவுஸ் டவுன் பண்ணால், நீங்கள் என்ன வேணுமாலும் இங்கே மாற்றிக்கிட்டு ஈவெண்ட்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமோ நீங்கள் உள்ள ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ப்ராசஸ் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். ஸோ இதுதான். ஓகே, இதே மாதிரி நீங்கள் not only இந்த பட்டனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஈவெண்ட் க்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னா எல்லா கண்ட்ரோலையும் நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். இதே பாருங்கள், இங்கே செக் பாக்ஸ் இருக்குது. செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணால் என்ன ஈவெண்ட் அப்படின்றது செக் பாக்ஸ் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈவெண்ட் வருது. ஸோ இங்கே அதே மாதிரி லேபிளை கிளிக் பண்ணால் உங்களுக்கு லேபிள் கிளிக் இருக்குது. அதுலேயும் ஈவெண்ட் வந்து டபுள் கிளிக்கு, எரர் ஆண்டா என்ன, காட் ஃபோக்கஸ்னால் என்ன, அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஈவெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த சைடில் இருக்குது. நீங்கள் எந்த ஈவெண்ட் வேணுமோ ஜஸ்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், அதுக்கான ஈவெண்ட் கோட் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகும். ரொம்ப சிம்பிள். நார்மல் C, C++ இந்த மாதிரிலாம் இல்லாமல் விசுவல் பேசிக்கில் இது மாதிரி பண்ணுறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் ஒரு பட்டன் கிளிக் பண்ணேன், அந்த பட்டன் கிளிக்கில் மட்டும் ஒரு சின்ன ஈவெண்ட் எப்படி ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெசேஜ் பாக்ஸில் ஒரு இன்ஃபர்மேஷன், ஸோ நான் வந்துட்டு என்ன மெசேஜ் பாக்ஸ்க்குள்ளே welcome அப்படின்ற ஒரு மெசேஜை வந்துட்டு நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ வந்து டிசைன் மோடில் இருக்குது, இது ஆக்டிவில், டிசைன் மோட் ஆக்டிவில் இருக்குது. இதை கிளிக் பண்ண டிசைன் மோடு வந்துட்டு டிசேபிள் ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நார்மல் ப்ராசஸ்க்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் பட் இப்போ சப்மிட்டை கிளிக் பண்ண உடனே எனக்கு மெசேஜ் பாக்ஸில் welcome அப்படின்னு சொல்லிட்டு வருது. கண்ட்ரோல் ஈவெண்ட்ஸை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் நோட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.